கூடவே இருந்து குழியும் பறிப்பாங்க, வெளியே நல்லது செய்கிற மாதிரி செய்வாங்க. ஆனால் ஏதோ ஒரு விதத்தில் துரோகத்தை பண்ணி இவரை வீழ்த்துறதுக்கு என்ன விஷயம் செய்யணுமோ அத்தனை விஷயத்தை செய்வாங்க.
கே. பழனிசாமி என்னும் நான்.
இவர் ஜாதகத்தில் புதன் தசையில் சுக்கிர புத்தியில் ராகு அந்தரம் நடக்கும். அந்த ராகுவை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டத்தையும் யோகத்தையும் இதுவரைக்கும் தொடர்ச்சியாக கொடுத்துட்டு இருக்கிறத நம்ம பார்த்துருக்கோம். அப்போ ராகு இவருக்கு அந்தரமாக வரும்போது கெடுக்க மாட்டார். இந்த டைமில் எலெக்ஷன் வந்தால் முழு பலத்தோடு கூட்டணியை வலுப்படுத்தி நூறு சதவீதம் முதலமைச்சராகக்கூடிய எல்லா தகுதியும் அவருக்கு உண்டு. ஆனால் பன்னெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு எலெக்ஷன் வந்தால் தமிழகத்தின் முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி கே பழனிச்சாமி ஐயாவை பொறுத்த வரைக்கும் மீண்டும் முதல்வராகக்கூடிய தகுதி இருக்குதா இல்லையா, அல்லது துரோகத்தால் வீழ்த்தப்படுவாராங்கிற விஷயத்த இந்த காணொலியை ஸ்கிப் பண்ணாமல் இன்ச் பை இன்ச்சாக முழுசாக பார்த்தீங்கன்னா மட்டும்தான் புரியுங்க. தமிழகத்தின் தற்போதைய எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய முன்னாள் முதலமைச்சர் திரு எடப்பாடி கே பழனிச்சாமி ஐயாவுடைய ஜாதகத்தில் கடந்து வந்த பாதையை பார்க்கும் பொழுது தான் நம்மளுக்கு தெளிவான முடிவெடுக்க முடியும். அரசியலில் அடுத்த கட்ட நகர்வு அவருக்கு எப்படி இருக்க போகுது, காலம் அவருக்கு என்ன செய்ய போகுதுங்கிற விஷயத்தை கண்டுபிடிக்க முடியும். அவர் பிறந்த தேதி இருபது மூன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கில் பிறந்திருக்கிறார். பங்குனி உத்தரத்திற்கு அடுத்த நாள் பிறந்திருக்கிறார். அவர் பிறக்கும் பொழுது சந்திர மகாதசை இருப்பு ஏழு வருடங்கள் நான்கு மாதங்கள் இருபது தினங்கள். அவர் முத முதல்ல mgr திமுகவிலிருந்து பிரிந்து வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை தொடங்கும் பொழுது தொண்டராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கில் தன்னை இணைத்து கொண்டார். அப்போ அவருக்கு ராகு தசையில் சனி புத்தி நடந்துட்டு இருந்துச்சு. ராகு தசையில் சனி புத்தி அவருக்கு நடந்துட்டு இருந்துச்சு. அவருடைய ஜாதக ரீதியை பார்க்கும் பொழுது ராகு எட்டாம் இடத்துல இருக்கிறார். எட்டாம் இடத்துல இருந்தாலும் ராகுவுக்கு நான்காம் இடத்துல, ஏழாம் இடத்துல, பத்தாம் இடத்துல கிரகங்கள் இருக்கிறத பார்த்துருப்பீங்க. எப்பயுமே ராகுக்கு ஒன்றாம் இடம், நான்காம் இடம், ஏழாம் இடம், பத்தாம் இடம் கேந்திரத்தில் கிரகங்கள் இருக்கும் பொழுது அந்த ராகு சிறப்பான ராஜயோகத்தை பாவ கிரகங்களோட தொடர்பு இல்லாத பட்சத்தில் கண்டிப்பாக செய்வார். இவருடைய ஜாதகத்தில் சனி தன்னுடைய மூன்றாம் பார்வையில் பார்த்தாலும் கூட சனி ரிஷப லக்னத்திற்கு ஒன்பதாம் இடத்தின் அதிபதி, பத்தாம் இடத்தின் அதிபதி. ஒன்பதாம் இடம்ங்கிறது பாக்கியம், அதிர்ஷ்டம், தந்தை, யோகம் இதெல்லாம் கொடுக்கக்கூடிய ஸ்தானம். பத்தாம் இடங்கிறது கர்மஸ்தானம். அப்போ ஒன்பதாம் இடத்ததிபதி பத்தாம் இடத்ததிபதி ஒருவருக்கு வலுவாக இருந்தால் தர்ம கர்மாதிபதி யோகமாக செயல்படும். அப்போ அவருடைய ஜாதகத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கில் தொண்டராக இணைத்து கொள்ளும் பொழுது ராகு தசையில் சனி புத்தி நடந்துச்சு அப்படின்னா ராகுவை பொறுத்த வரைக்கும் எட்டாம் இடத்துல கோதண்ட ராகுவாக இருந்து குருவோட வீட்டில் இருந்த ஒரு காரணத்தினாலையும், சனியை பொறுத்த வரைக்கும் ஒன்பது பத்தாம் இடத்து அதிபதியாக இருந்து இந்த லக்னத்திற்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய நபராக இருந்து சனி உச்சம் பெற்றால் வக்ரம் அடைய வேண்டும். அந்த விதி பிரகாரம் சனி உச்சமாக இருந்து வக்ரம் பெற்று தன்னுடைய மூன்றாம் பார்வையினால் ஒரு பதிமூணு டிகிரிக்குள்ளே ராகுவை பார்த்தார். அதனால் ராகு தசையில் சனி புத்தியில் தன்னை தொண்டராக இணைத்து கொண்டார். அதற்கடுத்து சிலுவம்பாளையம் உள்ளாட்சி ஊராட்சி மன்ற தேர்தலில் நிற்கிறார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில். அப்போ அவருக்கு ராகு தசையில் செவ்வாய் புத்தி நடந்துட்டு இருக்குது. ராகுவுக்கு விரயத்தில் பன்னெண்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறார். சனி தன்னுடைய மூன்றாம் பார்வையில் எட்டாம் இட தொடக்க புள்ளியை பார்க்குறார். சனி இருக்கிறது பதினைந்து டிகிரி. அப்போ எட்டாம் இட தொடக்க புள்ளியை பதினைந்து டிகிரி பார்க்குறாருன்னா சனியுடைய பார்வையுடைய வீரியம் முன்னாடி ஒரு பதிமூணு டிகிரி, பின்னாடி ஒரு பதிமூணு டிகிரின்னு பிரித்து பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா அவர் ஏழாம் பாவகத்தையும் தொடர்பு கொள்கிறார். அந்த ஏழாம் பாவகத்தில் தான் செவ்வாய் இருக்கிறார். அப்போது செவ்வாய் இருக்கக்கூடிய ஏழாம் பாவகத்தை சனி தொடர்பு கொண்ட ஒரு காரணத்தினாலையும், ராகுவுக்கு விரயத்தில் செவ்வாய் இருந்த ஒரு காரணத்தினாலையும், இரண்டு பாவகிரகங்களுக்கு மத்தியில் செவ்வாய் இருந்து பாவ கர்த்தார் யோகத்தில் இருந்தனாலையும், குருவுடைய பார்வை இருந்தாலும் கூட தசாநாதன் எட்டாம் இடத்துல மறைந்து அசிங்கம், கேவலம், வீண்பலி இது ஏதோ ஒன்று கொடுக்கணுங்கிற அடிப்படையில் அந்த சிறு வயதிலேயே ராகு தசையில் செவ்வாய் புத்தியில் தோல்வி அடைந்தார் உள்ளாட்சி மன்ற தேர்தலில். அதற்கடுத்து mgr மறையிறார். mgr மறைஞ்சதுக்கு பிறகு ஜெயா அணி ஜானகி அணி ரெண்டு அணியாக பிரியுது. mgr ஜெயலலிதா அம்மையாரை கட்சியிலிருந்து விலக்கியிருந்த சமயத்தில் கூட ஜெயலலிதா அம்மையாருக்கு விசுவாசமாக ஜெயலலிதா பேரவைங்கிற விஷயத்த சிறு வயதிலே தொடங்கின மனிதர் எடப்பாடியார். அவரை பொறுத்த வரைக்கும் முதல் சட்டமன்ற தேர்தலில் mgr மறைவுக்கு பிறகு ஜெயா அணின்னு சொல்லப்படக்கூடிய ஜெயலலிதா அம்மையார் தனித்து போட்டியிடும் பொழுது அந்த அம்மாவுக்கு ஆதரவாக நின்று ஜெயித்து சட்டமன்றத்துக்குள்ளே முதல் முறையாக போகிறார். அப்போ அவருக்கு குரு திசையில் சனி புத்தி நடந்துட்டு இருக்குது. இப்போ குருவுக்கு ஆறாம் இடத்துல சனி இருந்தால் அது சஷ்டாஷ்டகமாக செயல்பட்டு அவர் கண்டிப்பாக உள்ளே போயிருக்க மாட்டார். குருவுக்கு ஐந்தாம் பாவகத்தில் லக்கணத்திற்கு ஐந்தாம் பாவகத்தில் சனி இருந்ததுனால, ஒன்பதாம் இடத்து பத்தாம் இடத்து அதிபதியாக இருந்து ஐந்தாம் இடத்துல இருந்ததுனால தர்ம கர்மாதிபதி யோகமாக அதிர்ஷ்டத்தை கொடுத்தது. அப்போ முதல் முறையாக சட்டமன்றத்துக்குள்ளே போகும் பொழுது குரு தசையில சனி புத்தி சனி தர்ம கர்மாதிபதி யோகமாக செயல்பட்டது. அந்த காலகட்டத்தில் வந்து வாழ்க்கையில் படிப்படியான முன்னேற்றத்தை அவருக்கு சனி கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு. அதற்கடுத்து இரண்டாவது முறையாக இரட்டை இலை சின்னத்தில் சட்டமன்ற தேர்தலில் ஜெயிச்சு சட்டசபைக்குள்ள உள்ளே போகிறார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில். அப்போ அவருக்கு குரு தசையில் புதன் புத்தி நடந்துட்டு இருக்குது. குரு இருக்கக்கூடிய இடத்துல இருந்து புதனை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் பாவகத்தில் இருக்கிறார். அப்போது ஒன்று ஐந்து ஒன்பது சம்பந்தம் யாருக்கு பட்டாலும் அதிர்ஷ்டம், யோகம், பாக்கியம், பட்டம், பதவி, புகழ் இதெல்லாம் தேடி வரும். அதன் அடிப்படையில் குரு லக்னத்தில் திக்பலமாக இருக்கிறார். லக்னத்திற்கு இரண்டாம் இடத்து ஐந்தாம் இடத்து அதிபதி ஒன்பதாம் இடத்துல இருக்கிறார். அப்போது ஒன்பதாம் இடத்த அதிபதி ஐந்தாம் இடத்துலையும் ஐந்தாம் இடத்த அதிபதி ஒன்பதாம் இடத்துல இருந்தால் ஐந்து ஒன்பது பரிவர்த்தனைங்கிறது மிகச்சிறந்த ராஜயோகத்தை கொடுக்கும். அப்போ குரு தசையில் புதன் புத்தியில் அவர் வாழ்க்கையில் மீண்டும் சட்டசபைக்குள்ள உள்ளே போகிறார்.
அதற்கடுத்து மூன்றாவது முறையாக சட்டமன்ற தேர்தலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் போட்டியிடும் பொழுது ஜெயலலிதா அம்மையாரே பர்கூர் தொகுதியில் தோத்துட்டாங்க. அப்போ அவருக்கு குரு தசையில் சுக்கிர புத்தி நடந்துட்டு இருந்துச்சு. அப்போது குரு தசையில் சுக்கிர புத்தி நடக்கும்போது குருவுக்கு பதினொன்றாம் இடத்துல சுக்கிரன் இருந்தாலும் கூட ரிஷப லக்கணத்திற்கு எட்டாம் இடத்த அதிபதி அசிங்கம், கேவலம், வீண்பழி, செய்யாத குற்றத்திற்கு தண்டனை, அவமானம் இதெல்லாம் நடக்கணுங்கிற அமைப்பு இருந்த ஒரு காரணத்தினால தோல்வியை சந்திச்சார். அதற்கடுத்து மக்களவைத் தேர்தல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டு நடக்கும் பொழுது திருச்செங்கோடு தொகுதியில் நின்று மிகப்பெரிய அளவு ஜெயிக்கிறார். அப்போ அவருக்கு குரு தசையில் சந்திர புத்தி நடந்துட்டு வந்துச்சு. சந்திரனை பொறுத்த வரைக்கும் ஐந்தாவது ராசியில் இருக்க மாதிரி தெரிஞ்சாலும் கூட அவர் நான்காம் பாவகத்தில் இருக்கிறார். அது முழு வளர்பிறை சந்திரன் சந்திர அதியோகத்தில் பிறந்திருக்கிறார். சந்திரனுக்கு ஒன்று நான்கு ஏழு பத்தில் கிரகங்கள் இருக்குது. எல்லாத்துக்கும் மேலே நான்காம் பாவகத்தை தனித்து புதன் பார்த்துட்டு இருக்கிறார். அப்போ அவர் ஜாதகத்தில் மாநிலங்கள் அவையிலிருந்து மக்களவைக்குள்ளே போகிறார். அப்போ இவருக்கு குரு தசையில் சந்திர புத்தி நடக்கும் பொழுது குரு சந்திர யோகமாக சந்திரதி யோகமாக சந்திரன் செயல்பட்டு உச்ச சுக்கிரனோட பார்வை பெற்ற ஒரு காரணத்தினால அபரிமிதமான வெற்றியோடு இவர் மக்களவைக்குள்ளே போகிறார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டில். அப்போ வாஜ்பாய் அரசுக்கு ஜெயலலிதா அம்மையார் ஆதரவு கொடுத்துட்டு இருந்தாங்க. ஒரு பதிமூன்று மாதங்கள் கழித்து வாஜ்பாய் அரசுக்கு கொடுத்துட்டு இருந்த ஆதரவை அந்த அம்மா நீக்கிக்கிட்டாங்க. அதனால் மீண்டும் ஆட்சி கலைக்கப்பட்டது. மக்களவைத் தேர்தல் மீண்டும் நடக்கும் பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்பதில் இவருக்கு குரு தசையில் செவ்வாய் புத்தி தொடங்கிருச்சு. செவ்வாயை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம், பாவகிரகங்களுக்கு மத்தியில் பாவகர்த்தார் யோகத்தில் இருந்த ஒரு காரணத்தினால தோற்றார். தொண்ணூத்தொன்பதுக்கு பிறகு பன்னெண்டு வருடங்கள் அவர் வாழ்க்கையில் அபயோக தசை நடந்த ஒரு காரணத்தினால முழுமையான யோகத்தை அவர் அனுபவிக்க முடியல. குரு தசையில் செவ்வாய் புத்தி, பாவகர்த்தார் யோகத்தில் செவ்வாய் இருந்தார். அதற்கடுத்து குரு தசையில் ராகு புத்தி, குருவுக்கு எட்டாம் இடத்துல ராகு இருந்தனால சஷ்டாஷ்டகமாக செயல்பட்டது. அதனால் அவருக்கு போஸ்டிங் கொடுக்கல. அதற்கடுத்து தன் திசை தன் புத்தி வேலை செய்யாது. ஐந்தாம் பாவங்கிறது பூர்வ புண்ணிய ஸ்தானம். அந்த ஐந்தாம் பாவத்திற்கு அருகாமலேயே வளர்பிறை சந்திரன், பூரண வளர்பிறை சந்திரன் அமர்ந்திருக்கிறார். குரு பார்த்துட்டு இருக்கிறாரு, சுக்கிரன் உச்ச சுக்கிரன் பார்த்துட்டு இருக்கிறாரு, சூரியன் பார்த்துட்டு இருக்கிறாரு. ஐந்தாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் அந்த பாவகத்திற்கு ஐந்தாம் இடத்துல ஒன்பதாம் பாவகத்தில் இருக்கிறார். அப்போ இது எல்லாமே ஐந்தாம் பாவம் வலுப்பெற்ற ஒரு காரணத்தினால அந்த ஐந்தாம் பாவத்தில் சனி வேற உச்சமாக இருந்து வக்ரமாக இருக்கிறார். அப்போ தன் திசை தன் புத்தி யோகத்தை தராது. அதன் அடிப்படையில் இரண்டாயிரத்தி நான்கில் மீண்டும் தோல்வி அடைகிறார். ரெண்டாயிரத்தி நான்கில் மீண்டும் தேர்தலில் போட்டியிடுறாரு. கண்டிப்பாக ஜெயிச்சே ஆக வேண்டிய கட்டாயம். சுப்புலட்சுமி ஜெகதீஷ் அம்மாட்ட அவர் போட்டிடுறாரு. ஆனால் தோல்வியை தழுவுறார். அந்த காலகட்டம் சனி திசை சனி புத்தி, தன் திசை தன் புத்தி, சனி வக்கரமாக இருந்த ஒரு காரணத்தினால செயல்படலை. அதற்கடுத்து கொள்கை பரப்பு செயலாளராக ரெண்டாயிரத்தி ஆறுக்கு பிறகு அந்த அம்மா என்ன போஸ்டிங்கில் mgr இருக்கும்போது இருந்தாங்களோ அந்த போஸ்டிங் இவர்கிட்ட கொடுக்குறாங்க. அப்போ அவருக்கு சனி திசையில் புதன் புத்தி நடந்துட்டு இருக்குது. சனி இருக்கக்கூடிய பாவகத்திற்கு ஐந்தாம் பாவகத்தில் புதன் இருந்த ஒரு காரணத்தினால இவர் வாழ்க்கையில் அதிர்ஷ்டம், புகழ் எல்லாருக்கும் கட்சிக்குள்ளே தேடி வந்துக்கிட்டே இருந்துச்சு. அதற்கடுத்து ரெண்டாயிரத்தி ஆறில் சட்டமன்ற தேர்தலில் மீண்டும் தோல்வியடைகிறார். அப்போ சனி திசையில் புதன் புத்தியில் செவ்வாய் அந்தரம் நடந்துட்டு இருந்துச்சு. செவ்வாயை பொறுத்த வரைக்கும் பாவகர்த்தர் யோகத்தில் இருந்துட்டு இருந்தார். அதற்கடுத்து பன்னெண்டு வருட காலங்கள் அவருடைய ஜாதகத்தில் அவயோக தசையாக இருக்கக்கூடிய ரிஷபலக்கணத்திற்கு எட்டாம் இடத்து அதிபதியாக இருக்கக்கூடிய குருவோட தசை நடந்து சஷ்டாஷ்டக புத்திகள் நடந்த ஒரு காரணத்தினால முழுமையான முறையில் வாழ்க்கையில் வெளி உலகத்தில் தேர்தலில் ஜெயிக்காட்டியும் கூட கட்சிக்குள்ளே படிப்படியாக வளர்ச்சி அடைஞ்சு வந்துக்கிட்டே இருந்தார். ரெண்டாயிரத்தி பதினொன்றில் அவர் ஜாதகத்தில் சனி தசையில் சுக்கிர புத்தி நடந்துச்சு. சனிக்கு சுக்கிரன் ஆறாம் இடத்துல இருந்தால் அது சஷ்டாஷ்டக தசா புத்தியோ தோல்வியை தழுவியிருப்பார். ஆனால் சனி இருக்கக்கூடிய பாவகத்திற்கு ஏழாம் இடத்துல சுக்கிரன் இருந்த ஒரு காரணத்தினால, கேந்திரத்தில் இருந்ததுனால, அந்த சுக்கிரனும் குருவும் தங்களுக்குள்ள பரிவர்த்தனையான ஒரு காரணத்தினால முழுமையான முறையில் சனி திசையில சுக்கிர புத்தியில மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சார். அந்த காலகட்டத்திற்கு பிறகு கட்சிக்குள்ளேயும் சரி, ஜெயலலிதா அம்மையார்கிட்டையும் சரி, அல்லது தேர்தலையும் சரி மிகப்பெரிய வெற்றி அடைய ஆரம்பித்தார். காரணம் என்னன்னு கேட்டுட்டிங்கன்னா, அவர் ஜாதகத்தில் சுக்கிரனுக்கு கேந்திரத்தில் சனி இருந்ததுனாலையும் சனிக்கு கேந்திரத்தில் சுக்கிரன் இருந்ததுனாலையும் இவருக்கு சுக்கிரன் லக்னாதிபதியாக இருந்து ஒன்பது பத்தாம் இடத்ததிபதி சனியாக இருந்து தர்ம கர்மாதிபதி யோகமும் சந்திராதி யோகமும் செயல்பட்டு ரெண்டாயிரத்தி பதினொன்றில் இவர் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சார். ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ஜெயலலிதா அம்மையாரை பொறுத்த வரைக்கும் கொங்கு மண்டலம் முழுமைக்கும் பொறுப்பு இவர்கிட்ட ஒப்படைச்சிருந்தாங்க. பதினோரு தொகுதியில் பத்து தொகுதி வெற்றி அடைஞ்ச ஒரு காரணத்தினால முதல் முறையாக அமைச்சர் பதவி கொடுத்தாங்க. நெடுஞ்சாலைத்துறை, சிறு துறைமுகத்துறை, இந்த ரெண்டு துறைக்கும் அமைச்சராக இந்த அம்மா நியமிக்கிறாங்க. இதெல்லாம் இல்லாமல் கொள்கை பரப்பு செயலாளர், இது எல்லா போஸ்ட்டையும் அந்த அம்மா அவர்கிட்ட ஒப்படைச்சிட்டாங்க. அப்பிருந்து அமைச்சராக மிக பெரும் ஆளுமையாக கட்சிக்குள்ளே வளர ஆரம்பிச்சிட்டாரு. ரெண்டாயிரத்தி பதினாறில் மீண்டும் தேர்தலில் நிற்கிறார், மீண்டும் ஜெயிக்கிறார். அப்போ அவருக்கு சனி திசையில் ராகு புத்தி, ராகு எட்டாம் இடத்துல இருந்தாலும் கூட எதிர்பாராத அதிர்ஷ்டத்தை கொடுக்கணுங்கிற அமைப்பு இருந்த ஒரு காரணத்தினாலையும், ராகுவுக்கு நான்கு ஏழு பத்தாம் இடத்துல கேந்திரத்தில் கிரகங்கள் இருந்த ஒரு காரணத்தினாலையும், சனி ஒன்பது பத்தாம் இடத்தின் அதிபதியாக இருந்து தர்ம கர்மாதிபதி யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பிலிருந்து தன்னுடைய மூன்றாம் பார்வையினால ராகுவை பார்த்ததுனால அதிர்ஷ்டத்தை கொடுத்தது. எல்லாத்துக்குமே சனி கெடுக்க மாட்டார். சனி ரிஷபலக்கணத்திற்கு பார்வைகள் மூலியமா நல்லது செய்வார். அந்த சனியை பொறுத்த வரைக்கும் உச்சம் பெற்று வக்கரம் அடைகிறது நல்லது.
அதற்கடுத்து அந்த அம்மா ரெண்டாயிரத்தி பதினாறில் டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதிக்கு பிறகு மறையிறாங்க. அந்த காலகட்டத்திற்கு பிறகு காலத்தின் சூழ்நிலைகள்னால ஜெயலலிதா அம்மையார் மறைவுக்கு பிறகு இவர் வாழ்க்கையில் விபரீதமான ராஜயோகம் செயல்பட்ட ஒரு காரணத்தினாலையும், சனி திசையில் ராகு புத்தி நடந்துட்டதுனாலையும், ராகு எட்டாம் இடத்திலிருந்து எதிர்பாராத அதிர்ஷ்டத்தை கொடுக்கணுங்கிற அமைப்பு இருந்ததுனாலையும், இருந்தாலும் கூட ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்குங்க, என்னதான் எதிர்பாராத அதிர்ஷ்டம் இருந்தாலும் அதற்கான தகுதி இருந்தால் மட்டுமே அந்த பதவி அவங்களை தேடி போகும். நான்கு வருடம் எல்லாத்தினாலையும் முதலமைச்சராக இருந்துட முடியாது. இவரோட ஜாதகத்தில் சந்திர அதியோகம் சிறப்பாக செயல்பட்டது. குருமங்கள யோகமும் குருச்சந்திர யோகமும் சிறப்பாக செயல்பட்டது. லக்கணத்தில் குரு திக்பலமாக இருந்தார். ஒன்றாம் இடத்து அதிபதியும் பதினொன்றாம் இடத்து அதிபதியும் தங்களுக்குள்ள பரிவர்த்தனையாக இருந்தது. சந்திர அதியோகத்தில் சுக்கிரன் அமர்ந்திருந்தார், புதன் அமர்ந்திருந்தார். இதெல்லாம் வலுவாக இருந்த ஒரு காரணத்தினால அபரிமிதமான முறையில் பதவி அவரை தேடி வந்துச்சு. எட்டு கோடி தமிழக மக்களுக்கும் யாரோ ஒருத்தர் மட்டும்தான் முதலமைச்சராக இருக்க முடியும். இவருடைய ஜாதகத்தில் நல்ல யோக தசை நடந்துட்டு இருந்ததுனால நல்லா புரிஞ்சுக்குங்க, சனி தசை அவருக்கு நடந்துட்டு இருக்குது. ஒன்பது பத்தாம் இடத்ததிபதி சனி இவருக்கு யோகர். அது மட்டும் இல்லாமல் இவர் ஜாதகத்தில் ஐந்தாம் இடத்துல அதிர்ஷ்டஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார். அந்த சனி தசையில் ராகு புத்தி நடக்கும் பொழுது எட்டாவது முதலமைச்சராக ஏக ஒருமனதாக ரெண்டாயிரத்தி ஐநூறு பொதுக்குழு உறுப்பினர்களால் தேர்ந்தெடுக்கப்படுகிறார். அபரிமிதமான செல்வாக்கு மிக்க பதவியாக இருக்கக்கூடிய முதலமைச்சர் பதவி அவரை தேடி வருது. எத்தனையோ பேர் முப்பது வருஷம் நாற்பது வருஷம் கட்சியில் போராடி கூட அந்த பதவி கிடைக்காத பொழுது இவருக்கு ஏன் தேடி வந்துச்சுன்னா, எட்டு கோடி மக்களுக்கும் ஒருத்தர் மட்டுமே முதலமைச்சராக இருக்க முடியும். அந்த பதவி இவருக்கு தேடி வந்ததுக்கான காரணம், இவர் ஜாதகத்தில் எல்லா அமைப்புகளும் சிறப்பாக இருந்துச்சு. எப்பயுமே லக்னாதிபதி வலுவாக இருக்க வேண்டும். லக்னாதிபதி வலுவாக இருக்குது. ராசியை சுபகிரகங்கள் பார்க்க வேண்டும். சந்திரனை குரு பார்க்கிறார், சுக்கிரன் பார்க்கிறார். அது மட்டும் இல்லாமல் ஒருத்தருடைய ஜாதகத்தில் சரராசியில் எந்த கிரகங்கள் உச்சமடையுதோ அந்த கிரகங்கள் ராஜகிரகங்கள். அப்போ மேசத்தில் சூரியன் உச்சமடைவார், கடகத்தில் குரு உச்சமடைவார், துலாத்தில் சனி உச்சமடைவார், மகரத்தில் செவ்வாய் உச்சமடைவார். அப்போ ஒரு ஜாதகத்தில் சூரியன், குரு, சனி, செவ்வாய் இந்த நான்கு கிரகங்களும் வலுவாக இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் ஒன்றாம் இடம், நான்காம் இடம், ஏழாம் இடம், பத்தாம் இடத்தை இவரோட ஜாதகத்தில் பாருங்க. லக்கணங்கிற ஒன்றாம் இடத்துல குரு இருக்கிறார். நான்காம் இடத்துல முழு வளர்பிறை சந்திரன் இருக்கிறார். குரு லக்கணத்திலே திக்பலம், நான்காம் இடத்துல சந்திரன் இருக்கிறார் கேந்திரத்துல முழு வளர்பிறை சந்திரன். ஏழாம் இடத்துல செவ்வாய் ஆட்சியாக இருக்கிறார். பத்தாம் இடத்துல சூரியன் திக்பலமாக இருக்கிறார். இதை விட சிறப்பு என்ன வேணும்? அது மட்டும் இல்லாமல் இவரோட ஜாதகத்துல மக்கள் பணி செய்யக்கூடிய கிரகம் சனி. சனி யார் ஒருத்தருடைய ஜாதகத்துல உச்சம் அடைஞ்சு வக்கரம் அடையுதோ அந்த சனியை பொறுத்த வரைக்கும் மிகவும் வலுவாக மறையாமல் இருந்தால் சிறப்பான ராஜயோகத்தை கொடுத்துவிடும். தற்போதைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய ஸ்டாலின் ஐயாவுடைய ஜாதகத்துல சனி உச்சம் பெற்று வக்கரமாக இருக்கிறார். கலைஞர் ஐயாவுடைய ஜாதகத்தையும் பார்த்துட்டுனா சனி உச்சம் பெற்று வக்கரமாக இருப்பார். அதே போல எடப்பாடி ஐயாவுக்கும் சனி உச்சம் பெற்று வக்கரமாக இருக்கிறார். அப்போ மக்கள் செல்வாக்கு அவருக்கு இருக்கு.
செவ்வாயை பொறுத்த வரைக்கும் குரு பார்க்கறதுனால விசுவாசமிக்க தொண்டர்கள் இந்த நிமிஷம் வரைக்கும் எவ்வளோதான் கட்சிக்குள்ள பிரச்சனை, தேவையில்லா சங்கடங்கள், அவமானங்கள், அசிங்கங்கள், நம்பிக்கையில்லா தீர்மானம் இதெல்லாம் கொண்டு வந்தாலும் கூட தொண்டர்கள் இவர் பக்கம் நின்றுட்டு இருக்கிறாங்க. அதற்கடுத்தபடியாக சூரியன் பத்தாம் இடத்திலே இருந்து திக்பலமாக இருக்கிறார். குருவை பொறுத்த வரைக்கும் திக்பலத்தில் இருக்கிறார். அப்போ இந்த நான்கு கிரகங்கள் தான் நான்கு தூண்கள். சூரியனா அரசன், சனினா மக்கள் ஆளுமை, செவ்வாய்னா விசுவாசமிக்க தொண்டர்கள், குருனா பணபலம் அந்தஸ்து. இந்த நான்கு கிரகம் இவரோட ஜாதகத்தில் குரு திக்பலத்தில் இருக்கிறார், சனியை பொறுத்தவரை உச்சம் பெற்று வக்கரமாக இருக்கிறார், செவ்வாயை பொறுத்தவரை குரு மங்கள யோகத்தில் இருக்கிறார், சூரியனை பொறுத்தவரை திக்பலமாக இருக்கிறார். இதெல்லாம் இருந்த ஒரு காரணத்தினாலையும் சந்திர யோகத்திலிருந்து சூரியன் பார்க்கப்பட்ட ஒரு காரணத்தினாலையும் உச்ச சுக்கிரனுக்கு அருகாமையில் இருந்தனாலையும் அந்த சுக்கிரனும் குருவும் பரிவர்த்தனை ஆகும் பொழுது சிவராஜ யோகமாக குருவோட சூரியன் சேர்ந்திருந்தால் செயல்படுங்கிறது புரிஞ்சுக்குங்க. இவர் வாழ்க்கையில முதலமைச்சர் பதவி இவர் தேடி போகல, இவரை தேடி முதலமைச்சர் பதவி வந்துச்சு. அதற்கான காரணம் சனி இவருக்கு வலுவாக இருந்தார். சனி இவருக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய நபர். சனிக்கு நியூமராலஜி படி எட்டாம் எண்ண கொடுத்திருக்கிறாங்க. இவர் எட்டாவது முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கப்படுகிறார். அது மட்டும் இல்லாமல் இவர் வாழ்க்கையில முக்கிய சம்பவங்கள் அத்தனையும் எட்டாம் எண்ணிலையும் ஏழாம் எண்ணிலையும் நடக்கும். ஏன்னா இவருடைய தொழில் என்ன பொறுத்த வரைக்கும் பதினாறு இருந்த ஒரு காரணத்தினால முதன்முறையாக நெடுஞ்சாலைத்துறை மற்றும் சிறு துறைமுகத்துறை இந்த அமைச்சராக தேர்ந்தெடுக்கும் பொழுது பதினாறு ஐந்து ரெண்டாயிரத்தி பதினொன்றில் தேர்ந்தெடுக்கப்படுகிறார். இதை கூட்டி பார்த்தீங்கன்னா தேதியும் பதினாறு வரும், கூட்டுத்தொகையும் ஏழாம் எண்ணாக வரும். அதற்கடுத்து இவர் முதலமைச்சராக எட்டாவது முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கப்பட்ட தேதியும் பதினாறு ரெண்டு ரெண்டாயிரத்தி பதினேழு. அதோட ஹீப்ரு பிரமிடன் மூன்று. இந்த மூன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் தலைமை பதவி, உயரிய பதவி, வழிநடத்தி செல்லக்கூடிய பதவி கிடைக்கும். அப்போது இவருடைய வாழ்க்கையில் சகல விஷயமும் காலத்தினால் தேர்வு செய்யப்பட்டு தீர்மானிக்கப்பட்டு எல்லா விஷயம் சரியாக தான் போயிட்டுருக்கு. இவர் வாழ்க்கையில் கடந்த காலங்களில் போராட்டம் மிக்க காலம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது, ரெண்டாயிரத்தி நான்கு, ரெண்டாயிரத்தி ஆறு, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இந்த காலகட்டங்கள் அத்தனையுமே இவரோட ஜாதகத்தில் அவயோக திசை நடந்து கொண்டிருந்தது. இவரோட ஜாதகத்தில் கடந்து வந்த பாதையை பார்க்கும் பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு ராகு தசை செவ்வாய் புத்தி சரியில்லை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு குரு திசையில் சுக்கிர புத்தி வேலை செய்யலை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்பது குரு திசையில் செவ்வாய் புத்தி மீண்டும் செவ்வாய் இங்கே வந்திருக்குது. அப்புறம் குரு திசையில் ராகு புத்தி சஷ்டாஷ்டகமாக இருந்த காரணத்தினால் வேலை செய்யலை. அதற்கடுத்து சனி திசை சனி புத்தி தன் திசை தன் புத்தி வேலை செய்யலை. புதன் திசையில் செவ்வாய் புத்தியில் இவர் தோற்கடிக்கப்பட்டார். புதன் திசையில் செவ்வாய் புத்தியில் பர்கூர் தொகுதியில் ஜெயலலிதா அம்மையாரை தோத்தனால இவரும் தோற்கடிக்கப்பட்டார்.
அப்போது கடந்து வந்த பாதையை பார்க்கும் பொழுது செவ்வாய் அந்தரமோ செவ்வாய் புத்திகளோ இவருக்கு நல்லது செய்யவில்லை அப்படிங்கிறது யதார்த்தமான உண்மை. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தேர்தல், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தேர்தலை சந்தித்து மீண்டும் தோல்வி அடைகிறார். அப்போது எதிர்க்கட்சி தலைவராக பதினொன்றாம் தேதி ஐந்தாவது மாதம் தேர்ந்தெடுக்கப்படுகிறார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில். அந்த காலகட்டம் சனி தசையில் குரு புத்தி. அப்போ சனி தசையில் குரு புத்தி நடக்கும் பொழுது அந்த சனிக்கு எத்தனாம் இடத்துல குரு இருக்கிறான்னு பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு புரியும். இரண்டு பேர்த்துக்கும் வீடு கொடுத்து சுக்கிரன் உச்சமாக இருந்தாலும் கூட சனி இருக்கக்கூடிய இடத்துல இருந்து எத்தனாம் இடத்துல குரு இருக்கிறாருன்னு பாருங்க. சனிக்கு ஏன் குரு வேலை செய்யலைன்னா ரிஷப லக்கணத்திற்கு குரு நன்மையை செய்ய முடியாது, அதனால தோற்கடிக்கப்பட்டு எதிர்கட்சி தலைவரானார். அப்போ இவரோட ஜாதகத்தில் கடந்த காலத்தை ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது செவ்வாய் புத்தி வரும்போதும் அடி வாங்கியிருக்கிறார், கடைசியாக குரு புத்தி வரும்போது அடி வாங்கியிருக்கிறார். தற்போது இவரோட ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசை புத்தி அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா புதன் தசையில் சுக்கிர புத்தி நடந்துட்டு இருக்குது. புதன் தசையில் சுக்கிர புத்தி ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துக்கு பிறகு மூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் நடக்க போகுது. இந்த சுக்கிரன் இவருக்கு நல்லது செய்வாரா அப்படிங்கிற விஷயத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். குறிப்பாக தசாநாதனுக்கு புத்திநாதன் எங்கே இருக்கிறாருன்னு பார்க்கணும். தசாநாதன் இருக்கிறது ஒன்பதாம் பாவகம், புத்திநாதன் இருக்கிறது அங்கிருந்து ஒன்று இரண்டு மூன்றாம் பாவகத்தில் இருக்கிறார். லக்னத்திற்கு விருப்பம் நிறைவேறக்கூடிய வெற்றியை தரக்கூடிய பாவகமாக இருக்கக்கூடிய பதினொன்றாம் இடத்துல உச்சமாக இருக்கிறார். சுக்கிரனும் குருவும் தங்களுக்குள்ள பரிவர்த்தனை இருந்தாலும் கூட அந்த சுக்கிரன் யாருன்னா லக்னாதிபதி மட்டுமல்ல, ஆறாம் இடத்தின் அதிபதி. ஆறாம் இடத்தின் அதிபதி ஒருவருக்கு வலு பெறும் பொழுது எதிரிகளுக்கு தான் வலு ஜாஸ்தி ஆகும். அப்போ ஆறாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் அந்த பாவகத்திற்கு ஆறாம் இடத்துல மறைந்து உச்சம் பெறும் பொழுது நேரடியாக இருக்கக்கூடிய எதிரிகளை இவர் வீழ்த்தினாலும் கூட மறைமுகமாக கூடவே இருந்து குளிபறிச்சிட்டு இருக்கக்கூடிய துரோகிகளை இனங்கண்டு அவரால் வீழ்த்த முடியாது. ஏன்னா ஆறாம் இடம் எதிரிஸ்தானம். ஆறாம் இடத்திற்கு ஆறாம் இடத்துல மறைந்து தான் எதிரிகள் உச்சமடைஞ்சிருக்கிறாங்க. அப்போ ஆறாம் இடத்திற்கு ஆறாம் இடத்துல மறைஞ்ச எதிரிகள் உச்சமடைஞ்சிருக்கிறாங்கன்னா கண்ணுக்கு தெரியக்கூடிய எதிரிகளை வீழ்த்தக்கூடிய சக்தி இவருக்கு உண்டு. ஆனால் இவரோட ஜாதக ரீதியாக மறைமுகமாக இருக்கக்கூடிய துரோகிகளை அவரால் வீழ்த்த முடியாதுங்கிறதான் யதார்த்தமான உண்மை. அது மட்டும் இல்லாமல் இவரோட ஜாதகத்தில் புதன் தசையில் சுக்கிர புத்தியில் சந்திர அந்தரம் தற்சமயம் நடந்துட்டு இருக்குது. அற்புதமான அந்தரம். அவருக்கு எட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு பிறகு செவ்வாய் அந்தரம் தொடங்கும். செவ்வாய் எங்கே இருக்கிறாரு? இரண்டு பாவகிரகங்களுக்கு மத்தியில் இருக்கிறார். ஏழாம் இடம் கூட்டாளி, கூட்டணி கட்சி, அது மாதிரி கூட இருக்கக்கூடிய நண்பர்கள், மறைமுகமான துரோகிகள் எல்லாருமே அந்த ஏழாம் இடம் தான். அந்த ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாயை பொறுத்த வரைக்கும் பாவ கர்த்தர் யோகத்தில் இருந்ததுனால குருவுடைய பார்வை இருந்தாலும் கூட எச்சரிக்கையாக விழிப்புணர்வாக இவர் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக கூடவே இருந்து குழியும் பறிப்பாங்க, வெளியே நல்லது செய்கிற மாதிரி செய்வாங்க. ஆனால் ஏதோ ஒரு விதத்தில் துரோகத்தை பண்ணி இவரை வீழ்த்துறதுக்கு என்ன விஷயம் செய்யணுமோ அத்தனை விஷயத்தை செய்வாங்க. எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு பன்னெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் இவர் ஜாதகத்தில் புதன் தசையில் சுக்கிர புத்தியில் ராகு அந்தரம் நடக்கும். அந்த ராகுவை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டத்தையும் யோகத்தையும் இதுவரைக்கும் தொடர்ச்சியாக கொடுத்துட்டு இருக்கிறத நம்ம பார்த்துருக்கோம். அப்போ ராகு இவருக்கு அந்தரமாக வரும்போது கெடுக்க மாட்டார். இந்த டைமில் எலெக்ஷன் வந்தால் முழு பலத்தோடு கூட்டணியை வலுப்படுத்தி நூறு சதவீதம் முதலமைச்சராகக்கூடிய எல்லா தகுதியும் அவருக்கு உண்டு. ஆனால் பன்னெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு எலெக்ஷன் வந்தால் இவர் ஜாதகத்தில் புதன் தசையில் சுக்கிர புத்தியில் குரு அந்தரம் நடக்கும். ரிஷப லக்னத்திற்கு குரு முழுமையான யோகத்தை கண்டிப்பாக சுக்கிர புத்தியில தரமாட்டார் அப்படின்னு புரிஞ்சுக்குங்க. அதனால் பன்னெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ள இவருக்கு எலெக்ஷன் வந்துச்சுன்னா வெற்றியை நோக்கி செல்வார். பன்னெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு எலெக்ஷன் நடந்துச்சுன்னா வெற்றி வாய்ப்பை தக்க வைத்து கொள்ள முடியாது, துரோகத்தினாலையும் நம்பிக்கையினாலையும் வீழ்த்தப்படுவார் அப்படின்னு மட்டும் புரிஞ்சுக்குங்க. எல்லாத்துக்கும் மேலே இடையில புதன் தசையில சுக்கிர புத்தியில செவ்வாய் அந்தரம் தொடங்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு பார்த்துட்டுனா எட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு பிறகு எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். கூட்டணி பிரிஞ்சு போயிடக்கூடாது, கூட்டணி வலு சேர்க்கணும், நண்பர்கள் துரோகிகளாக மாறக்கூடாது, கூட இருக்கவங்க கூட்டு சதியோ துரோகத்தையோ செய்யக்கூடாது, பிரிஞ்சு போகக்கூடாது. இதெல்லாம் இல்லாமல் இருந்தால் அதற்கடுத்து எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு பன்னெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் இவர் ஜாதகத்தில் எதிர்பாராத அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ராகு அந்தரம் நடக்க போகுது. புதன் தசையில் சுக்கிர புத்தியில் ராகு நடக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு எலெக்ஷன் வந்துருச்சுன்னா நூறு சதவீதம் வெற்றியை தக்க வைத்துக் கொள்ள முடியும், ஜெயிக்க முடியும், முதலமைச்சர் ஆக முடியும். இல்லைங்க பன்னெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு குரு அந்தரத்தில் வருது அப்படின்னா சுக்கிரனுக்கு குரு நல்லது செய்ய மாட்டார், ரிஷப லக்னத்திற்கு குரு நல்லது செய்ய மாட்டார். இருந்தாலும் கூட ஜாதக ரீதியாக ஒரு வாழ்க்கையை முழுமையாக ஆய்வு செஞ்சாச்சு. நியூமராலஜி படி ஒரு வாழ்க்கையில் என்ன சொல்லுதுங்கிற விஷயத்தை பார்த்துட்டு அப்புறம் இறுதி முடிவெடுக்கலாங்க. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஆசைப்பட்டது விரும்பினது அத்தனை அடையணும்னா இந்த காணொலியை பாருங்கள். தமிழகத்தை விஜய் ஆழ்வாரான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த காணொலியை பாருங்கள். ராகுல் காந்தியோட அடுத்த கட்ட நகர்வு என்னவா இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த காணொலியை பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் கர்மானா என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த காணொலியை பாருங்கள். ரொம்ப நன்றிங்க. அடுத்த பேரை சந்திக்கலாம். வணக்கம்.